Hello viewers, welcome to the serial neram. இப்போ டூ சிக்ஸ்டி எபிசோடில் பார்ட் டூ தான் பார்க்க போகிறோம். பார்ட் டூவில் என்ன காமிக்கிறோம் அப்படின்னா, எடுத்தோடனே அந்த ரேணுகாவும் நந்தினியும் சக்தி கால் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. என்ன சக்தி இந்த மாதிரி சொல்கிறாங்க இவங்க, ஜனனிக்கு ஃபோன் போட்டால் டீ கடைக்காரர் எடுக்கிறான், ஒன்றும் தெரிய மாட்டேங்குது, என்னன்னு தெரிய மாட்டேங்குது. நீங்கள் அண்ணி எதுக்கு நீங்கள் எதுக்கும் கவலைப்படாமல் இருங்க, நான் இங்கே போலீஸ் ப்ரொடெக்ஷன் கேட்டிருக்கேன், அது வந்த உடனே நான் நேராக மண்டபத்துக்கு கிளம்பி வந்து என்ன ஏதுன்னு பார்த்துக்கலாம், அவங்க சொல்கிறது முதல்ல உண்மையாக இல்லையான்றதை நான் முதல்ல கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன், நீங்கள் தைரியமாக இருங்க, நான் பார்த்ததுனால உங்களுக்கு கால் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு சொல்லி ஃபோனை வச்சிடுறாங்க. சரி ஓகே வச்ச உடனே அதுக்கப்புறம் இங்கே பார்த்தா எல்லா மண்டபத்துக்குள்ள எல்லா பேரும் நல்லா ஆட்டம் பாட்டம் கூத்தடிச்சு கொண்டாடி எல்லாம் கொண்டாட்டமாக இருக்காங்க. அந்த மோனிகா அந்த கூலி படத்தில் அந்த ம மோனிகா சாங்கை போட்டு நல்லா ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் எல்லாம் டான்ஸை போட்டு கதிர் க கதிர் அன்புக்கரசி கரிகாலன் முல்லை வந்து நாலு பேர் நல்லா டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. அங்கிட்டு பாட்டை போட்டு நல்லா டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. உடனே குணசேகர் குணசேகர்னு அவங்க அம்மா உட்காந்து பேசிட்டு இருக்காங்க, என்னப்பா இந்த மாதிரி ஆட்டம் போட்டுட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரி விடுமா சின்ன ஜெர்சிக்கு ஆட்டம் போட்டு போடட்டும், அதனால் ஒன்றும் கிடையாது, என் கல்யாணம் நடக்குமோ நடக்காதோன்னு சிக்கலில் இருந்தால் இப்போ தான் கல்யாணம் நல்லபடியாக நடக்கும் தெரிஞ்சு போச்சுல, சந்தோஷமாக இருந்து போட்டோம்மா அப்படி தானே. இப்போ அந்த அப்போல்லாம் அந்த மாதிரி நீ சொல்லவே இல்லையே அப்படி தானே. அப்போ வந்து சொல்லலைன்னா அப்போ வந்து அப்போ பொம்பளைங்க வீட்டில் இருந்தாங்க, வீட்டில் போ அடக்க ஒடுக்கமாக இருந்தாங்க. இப்போ இந்த மாதிரி இப்போ அந்த மாதிரி இருக்காங்க, எல்லாம் ஆட்டம் போட்டுட்ருக்காளுங்கல்ல, சரி விடுமா கொஞ்ச நேரம் நான் கல்யாணம் தானே நல்லா சந்தோஷமாக இருக்கட்டும் அப்படின்னு சொன்னோன்னே எல்லாம் டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. ஆடிட்டு இருந்தோன்னே ரெண்டாவது அடுத்து எல்லாம் டான்ஸ் ஆடிக்கிட்டு முல்லை வந்தோன்னே கரிகாலனும் நேரம் இங்கே வந்து ஜானமாமா வாங்க நீங்களும் டான்ஸ் ஆடுங்க, டேய் பேசாம இருடா நீ போய் ஆடுங்கடா நான் பார்க்குறேன் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன மாமா நீங்களாம் பழைய டான்ஸரு வாங்க மாமா அப்படின்னு சொல்லி கம்ப கம்பல்சரியாக ரெண்டு பேரும் அவனை கூட்டிகிட்டு போனோன்னே கூட்டு போனேன் ஆடுங்க மாமான்னு சொன்னோன்னே, ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம்னு சொன்னோன்னே, டேய் ஆடுறா அப்படின்னு சொல்லி கதிர் சொல்ல, அண்ணே அப்படின்னு சொன்னேன், சரி இருப்பா அந்த ஆடு ஆடுப்பா ஜானம் அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு ஓகே அப்படியே பாட்டை ஃப்ரெஷ்ஷாக போடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு வேறு பாட்டை போட்டு நல்லா டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. ஞானமும் சேர்ந்து எல்லாம் டான்ஸ் ஆடுறாங்க. நல்லா நல்லா டா டான்ஸ் ஆடி முடிச்சுட்டு அப்படியே பார்த்துட்டே இருக்காங்க. எல்லாரும் ச டான்ஸ் ஆடிட்டு இருக்கும்போது தர்ஷனை கா காமிக்கிறாங்க. தர்ஷனை வந்து அழுதுகிட்டே இருக்கான், ஐயோ ரெண்டு பேர் இறந்துட்டாங்களே செத்துட்டாங்களே அப்படின்னு சொல்லி தர்ஷனை வந்து கற்பனையில் போயிட்டுருக்கான். அந்த பார்கவியோட நம்ம என்னென்ன சண்டை போட்டோம் எப்படியெல்லாம் பேசணும் அப்படின்றத கற்பனையில் நினச்சிட்டு இருக்காப்புல. அடுத்து அழுதுகிட்டே கீழே உட்காந்துட்டு இருக்காப்புல. உடனே அப்படியே நான் எல்லாரும் டான்ஸ் ஆடிருக்கோம் நேராக வந்து ஏ டேய் வாடா தர்ஷனை கூப்பிட்டு வாடா மாதிரி டான்ஸ் ஆடுவா அப்படின்னு சொன்னோன்னே அது நேராக போய் தர்ஷனை கூப்பிட்டு போகிறாங்க. தர்ஷன் வரமாட்டேன் வரமாட்டேன்னு சொல்லி கம்பல் பண்ணி இது பண்ணிட்டு இருக்கேன் அப்படியே. அதுக்கப்புறம் அது அறிவுக்கரசி போய் அவங்க தங்கச்சி அன்பு கரசி, டேய் அன்பு வா வா வாடி நீ வந்து டான்ஸ் ஆடுறி அப்படின்னா, இல்லைக்கா வேணாங்க்கா. ஏய் என்ன டான்ஸ் ஆடுற மாதிரி, இது உன்னுடைய கல்யாணம், அக்கா உனக்கு சொன்ன மாதிரி என் வாக்கை காப்பாற்றிட்டேன், அவன் ரெண்டு கதை ரெண்டு பேர் கதையை முடிச்சுட்டு உடனே தர்ஷனோட கல்யாணம் பண்ணி வைக்க போகிறேன், ஆனால் சந்தோஷமாக டான்ஸ் ஆடி இது உன்னுடைய கல்யாணம், எதுவுமே கவலையப்படாத அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு போய் எல்லாம் டான்ஸ் ஆடுறாங்க. அப்புறம் அந்த தர்ஷனை கம்பல் பண்ணி அவன் கதிரெல்லாம் போய் கூட்டு போய் வாடா உன் கல்யாணத்தில் நீ டான்ஸ் ஆடுற ஆடாமல் வேறு யாரும் ஆட போகிறா, வாடா வாடா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு போயிட்டு டான்ஸ் ஆட வைக்கிறாங்க. இல்லை வேணாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கம்பல் பண்ணி எல்லாம் ஆடுறாங்க. பட் இவன் என்னால் முடியல, என்னால் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறான். உடனே உடனே அந்த தர்ஷனை கல்யாணம் பண்ணிக்க போகிற அன்புக்கரசி சொல்கிறா, என்னங்க அவள் தான் இறந்து செத்து போயிட்டால, பின்ன ஏன் அவளையே நினச்சிட்டு இருக்கீங்க, இன்னும் வாழ்க்கை ஃபுல்லாக இருக்க போகிறது நம்ம ரெண்டு பேரும் மட்டும்தான், வாழ்க்கை சந்தோஷமாக இப்படியே இருக்க போகிறீங்களா வாழ்க்கை முழுசா, என்ன இத்தனை நாள் இதுங்க எங்கள் அக்கா இந்த டைலாக் சொல்லிட்டு இருந்தாங்க, இன்னும் இனிமேல் நான் தான் உங்களுக்கு எல்லாமே சரியா, வாழ்க்கை முழுசா நம்ம ரெண்டு பேரும் தான் சேர்ந்து இருக்கணும், அதனால் தைரியமாக வாங்க சந்தோஷமாக இருங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறா. இல்லை நான் வரல நீ போய் ஆடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறான். இருந்தாலும் மறுபடியும் தர்ஷனை கம்பல் பண்ணி டேய் வாடா வாடான்னு சொல்லி கூப்பிட்றாங்க. டக்குன்னு தர்ஷன் வந்து அந்த சமயத்தில் கீழே விழுந்துட்டான். என்னடா கீழே விழு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஒரு தூக்கி தூக்கி விட போகிறாங்க. தூக்கிட போகும்போது அந்த சீரியல் அப்படியே அதோட முடிச்சுட்டாங்க. இதோடைய டூ சிக்ஸ்டி பார்ட் டூ முடிஞ்சிருச்சு. இன்னும் அடுத்த சீரியலில் என்ன கம்மி கொண்டு வராங்க என்ன ஏதுன்னு அடுத்த இதில் கிளியராக சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷே ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Tamil serial neram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.